இன்றைய வகுப்பில் விஞ்ஞான மாணவர்கள் இடப்படும் சில இடங்கள் என்ற தொடரில் 2019ஆம் ஆண்டு O/L பரீட்சையின் பகுதி 1 MCQ பல்வேறு வினாக்களின் 20ஆம் வினாவை நாங்கள் அவதானிக்க உள்ளோம். இங்கு ஓர் இலத்திரன் உபகரணத்திற்கு மின்னை வழங்கும் போது மின் முதலின் முடிவிடங்களை மாற்றி தொடுத்தால் உபகரணம் பாதிப்படையக்கூடும். இத்தகைய ஒரு பாதிப்பிலிருந்து உபகரணத்தை பாதுகாப்பதற்கு அதனுடன் ஓர் இருவாயை இணைக்க வேண்டிய விதம் பின்வரும் எவ்வுருவில் சரியாக காட்டப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் இருவாயின் தொழிற்பாடு தொடர்பாக முதல் கற்றுவிட்டு வருவது மிக வினாவை விளங்குவதற்கு மிக வசதியாக இருக்கும் என கருதி இருவாய் தொடர்பாக சிறிது அவதானிப்போம். இருவாயை நாங்கள் சீராக்கும் இருவாயி டயோட் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். திருப்பி LED என்ற ஒரு இருவாய் காணப்படுவது ஒளிகாலும் இருவாய். இங்கு நாங்கள் சீராக்கும் இருவாயை அவதானிக்க உள்ளோம். கடையில் இவ்வாறு சீராக்கும் இருவாய் கருப்பு நிறமாக காணப்படும். ஒரு புறம் வெள்ளை நிற பட்டியை கொண்ட இருவாயாக காணப்படும். இதனை நாங்கள் சீராக்கும் இருவாய் என்கின்றோம். இதில் இந்த கருப்பு நிற பகுதி அனோடாகவும் வெள்ளை நிற பட்டியை உள்ள பகுதி கத்தோடாகவும் கொள்ளப்படும். அதன் குறியீடு நீங்கள் இக்குறியீட்டை இவ்வாறு பாடமிட்டுக் கொள்வது இலகுவாகும். அதாவது இந்த கருப்பு நிற பகுதியினூடாக ஒரு அம்புக்குறி இருப்பதாகவும் வெள்ளை நிற பகுதியினூடாக ஒரு தடை இருப்பதாகவும் கொள்ளுங்கள். அப்போது மின்னோட்டமானது பிளஸிலிருந்து பாய்கின்ற போக்கை அம்புக்குறி காட்டுகிறது. ஆனால் மைனஸினூடாக மின்னோட்டம் பாய முடியாது என்பதை அந்த தடை அமைப்பு காட்டுகிறது. ஆகவே சீராக்கும் இருவாயின் தொழிற்பாடு ஒரு திசையில் மட்டும் மின்னை பாய அனுமதிக்கின்றது, அடுத்த திசையினூடாக மின்னை பாய அனுமதிப்பதில்லை. அதாவது மின்னோட்டமானது ஒரு திசையில் மட்டும் பாய அனுமதிக்கும், இந்த திசையில் மின்னோட்டம் பாய அனுமதிக்காது.
ஆகவே மின்னோட்டம் பாய்கின்ற திசை இவ்வாறு ஒரு அம்புக்குறி மூலம் காட்டப்படுகிறது. மின்னோட்டம் பாய முடியாத திசை இவ்வாறு தடை மூலம் காட்டப்படுகிறது. அவ்வாறு கொள்வது அதன் குறியீட்டை மனமிட்டுக் கொள்வதற்கு இலவாகும். இவ்வாறு மின்னோட்டம் பாய்கின்ற திசை அனோட் பாசிட்டிவ் டைப்பு PY டைப்புக்குரியது, நெகட்டிவ் கதோட் NY டைப்புக்குரியது. ஆகவே நாங்கள் இவ்வாறு ஒரு மின்குமிழுக்கு இரண்டு மின்குமிழ்களை கருதுவோம். இரண்டுக்கும் இரண்டு நான் டயோடுகளை பொருத்துகின்றேன். இவ்வாறு நீங்கள் கருதுங்கள். இரண்டுக்கும் நான் இந்த புறம் பேட்டரியின் பிளஸ் முனையை இணைக்கின்றேன். இவ்வாறு டயோடுடன் இணைக்கப்படுகிறது. இப்போது உங்களுக்கு தெரியும் மின்னோட்டமானது நேர்முனையிலிருந்து மின்னோட்டம் பாய்ந்து இவ்வாறு சென்று இங்கு மறை முனை இருக்கின்றது. ஆகவே மின்னோட்டம் இங்கே திரும்பாது, நேரே மின்னோட்டம் செல்லும். இது நேர்முனை. ஆகவே மின்னோட்டம் பாய்ந்து இங்கால் வெளிவரும். இந்த மின்குமிழ் ஒளிரும். வருகின்ற மின்னோட்டம் மறைமுனையை அடைகின்றது. ஆகவே ஏ என்ற இந்த மின்குமிழ் ஒளிரும், பி என்ற மின்குமிழ் ஒளிராது.
மின்குமிழ் B என மின்குமிழ் ஒளிராது. ஆகவே இதில் முடிவெடுக்கலாம். இங்கே மின்னோட்டம் பாயவில்லை. அதாவது இந்த மறை சீராக்கும் இருவாயினூடாக மறைமுனை கூட மின்னோட்டம் பாயாது. ஆகவே இது ஒரு திசையில் மட்டும் மின்னை செலுத்த பயன்படுகின்ற மின்வாய் என்பதை நீங்கள் விளங்கியிருப்பீர்கள். இனி வினாவுக்கு நாங்கள் நுழைவோம். இங்கு ஒரு இலத்திரன் உபகரணத்துக்கு மின்னை வழங்கும் போது மின் முதலில் முடிவிடங்கள் மாற்றி தொடுத்தால், இந்த மாற்றி என்ற சொற்பிரயோகம் உபகரணம் பாதிப்படையக்கூடும். அத்தகைய ஒரு பாதிப்பிலிருந்து உபகரணத்தை பாதுகாப்பதற்கு அதனுடன் ஒரு இருவாயியை இணைக்க வேண்டிய விதம் பின்வரும் எவ்வொருவில் சரியாக காட்டப்பட்டுள்ளது. நான் இங்கு இந்த மின்கலத்தை இவ்வாறு இணைப்போம். அதாவது பிளஸ் மாற்றி இணைக்கப்படுவது மைனஸ் முடிவிடம். இந்த மைனஸ் முடிவிடத்துக்கு நாங்கள் மின்கலத்தை மாற்றி இணைப்பதன் மூலம் இங்கே பிளஸ் முடிவிடத்தை கொண்டு இணைக்கப்படுகிறது. இப்போது இங்கே பாய்கின்ற மின்னோட்டமானது, வெளியேறுகின்ற மின்னோட்டமானது இதனூடாக செல்லும், இந்த மறையினூடாக செல்கிறது. இவ்வழியினால் இது செல்லக்கூடிய திசை, ஆகவே இது கூட செல்லும். சென்று இலத்திரனிய உபகரணத்தின் ஊடாக பாய்ந்து இங்கு இவ்வாறு ஒரு சுற்றை பூர்த்தி செய்வதால் மறையினூடாக மின்னோட்டம் பாயும் போது இந்த உபகரணம் பழுதடைகின்றது. உபகரணம் பழுதடைகிறது. ஆகவே இதிலிருந்து பாதுகாப்பதற்கு இவ்வாறு டயோடை நாங்கள் இணைத்தல் பிரியானதாகும். அதேபோல் இங்கேயும் மாறி இணைப்பதற்காக நாங்கள் இங்கு நேர்முனை இணைத்தால் இதூடாக பாயும் மின்னோட்டம் மிக இலகுவாக இங்கு போக வேண்டிய தேவையில்லை. ஆகவே இப்பாதை வழியாக இது கூட செல்கிறது. ஆகவே இங்கேயும் உபகரணம் பாதிப்படைகிறது. இங்கும் சுற்று பூர்த்தியாகின்றது. சுற்று பூர்த்தியாகின்றது. ஆகவே இந்த உபகரணம் பாதிப்படையும். இங்கேயும் மாறி இணைக்கும் போது மின்னோட்டம் பாய்கிறது. அது தொடர்ந்து இதனூடாக பாய்கின்றது. இங்கே மின்னோட்டம் பாய்கின்றது. ஆகவே இந்த உபகரணம் பழுதடையும். இது தொடர்ந்து சுற்று பூர்ணமாகிறது. ஆகவே இது கூட சென்று இங்கு வந்தடைகிறது. ஆகவே மின் இலத்திரனியல் உபகரணம் பாதிப்படையும். இங்கு நாங்கள் நேர்முனை இங்கே வைக்கும் போது இதூடாக மின்னோட்டமானது இங்கு பாய்ந்தாலும் இதூடாக சென்ற இங்கு பாய முடியாத நிலை ஒன்று ஏற்படுகிறது. இங்கு மின்னோட்டம் செல்ல முடியாத ஒரு நிலை ஒன்று ஏற்படுகிறது. ஆகவே இந்த மின்னோட்டமான இந்த மின் களத்திலிருந்து மின்னோட்டம் பாயாது. ஆகவே உபகரணம் பாதுகாக்கப்படும். ஆகவே டயோடை இணைக்க வேண்டிய முறை இது என்பது இங்கு இந்த படத்தினூடாக இந்த கேள்வியினூடாக நாங்கள் விளங்குகின்றோம். ஆனால் வழமையாக நாங்கள் இவ்வாறு இங்கே இலத்திரன் மின்னோட்டம் பாயாது இருப்பதற்காக இங்கே நாங்கள் டயோடை இணைப்பதுதான் வழமையான போக்கு என்றாலும் வினா அமைப்புக்கு அவர்கள் இங்கே அவர்கள் டயோடை இணைத்திருக்கிறார்கள். இந்த இவ்வாறு குறுக்கு வினா ஒன்றை வினவும் போது கூட நீங்கள் உசிதமாக அந்த வினாவுக்கு விடையளிப்பதற்காக உங்கள் அறிவை மீட்டிக்கொள்வோம். நன்றி மாணவர்களே. விடைபெறும் ஆசான் Ansak.